எலிய புடிச்சு விட்ட சரித்திரம் இருக்கா? சாவச்சு போட்டு தான் விடுவீங்க. பேகில போட்டு அடியன்னு அடிச்சு அதை காகத்துக்கும் போட்டு திங்க வச்சு முடிச்சு போட்டு தான் விடுவீங்க. அல்லாஹ் ஒண்ட விலகி கொள்ளும், புடிச்சானோ விடமாட்டான். அது வரைக்கும் சந்தர்ப்பம். செய்யுங்க செய்யுங்க, தௌபா செய் தௌபா செய். சக்கராத்துல புடிச்சு போட்டா நெருப்புல சகோதரர்களே, அதுக்கு பிறகு எழுப்பேல. அதனால அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாத்திருக்கிறான். முதலாவது கலிமாவுடைய பாக்கியத்தை தந்ததே அல்லாஹுடைய பெரிஸ். நாங்க அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்றோம், ரசூலை ஏற்றுக்கொள்றோம். சகோதரர்களே, மற்றவங்களுக்கு இந்த தாவத்தை நாங்க கொடுக்கணும். அல்லாஹ் சொல்றான், ஃபல்லதீன கஃபரூ ஹுமுல் மகீதூன். காஃபிர்கள் தான் சூழ்ச்சியில மாட்ட போறீங்க. பதினஞ்சாவது கேள்வியும் கடைசியான கேள்வியும் முக்கியமான கேள்வியும், அம் லஹும் இலாஹுன் கைருல்லாஹ். பதினஞ்சாவது அம் பாருங்க, அல்லாஹ் கேட்கிறான், சரி உங்களுக்கு அல்லாஹ் இல்லாத வேறு கடவுள் ஒன்று இருக்குதா சொல்லுங்க பாப்போம். அம் லஹும் இலாஹுன் கைருல்லாஹ். அல்லாஹ் அல்லாத உங்களை படைச்சி உங்க ரிஸ்க் தந்த ஒரு கடவுள் இருக்குதா காட்டுங்க பாப்போம். உங்களை படைச்சது யாரு? சாப்பாடு தந்தது யாரு? உங்களை வளர்த்தது யார்? உங்களை ஆம்பளையா பொம்பளையா ஆக்கினது யார்? சொல்லுங்க பாப்போம். பதினஞ்சாவது கேள்வி. இதுலதான் எல்லாருமே மாற்று, எல்லாருமே மாட்டிடுவாங்க. யார் படைச்சேன்னு சொல்ல போறீங்க? நீங்களே உங்களோட கையால படைக்கிறீங்க சிலரை, செய்யறீங்க சிலரை, ஆனா சொல்றீங்க அவர் உங்களை படைச்சதுன்னு திரும்ப சொல்றீங்க. நீங்க எவ்வளவு பெரிய புத்திசாலி! நீங்க டாக்டர், நீங்க இன்ஜினியர், நீங்க ஜட்ஜ், நீங்க லாயர், உங்களோட மூளை அல்ஹம்துலில்லாஹ். ஆனா அல்லாஹ் விளங்க கிடைக்கலையே இந்த மூளையால, அல்லாஹ் விளங்க கிடைக்கலையே. எவ்வளவு பெரிய தொழில மேலிடத்துல இருக்கிறீங்க நீங்க, நாட்டை ஆள்றீங்க நீங்க, சமூகத்தை ஆள்றீங்க. கொஞ்சம் யோசிங்க. அம் லஹும் இலாஹுன் கைருல்லாஹ். அல்லாஹ் அல்லாத ஒரு கடவுள் உங்களுக்கு இருக்குதா? சரி, கடைசி அல்லாஹ் முடிக்கிறான் எப்படி தெரியுமா? சுப்ஹானல்லாஹி அம்மா யுஷ்ரிகூன். நீங்கள் இணை வைப்பதை விட்டும் அல்லாஹ் தூய்மையானவன். நீங்க அல்லாஹ்வை சேர்க்கிறீங்களே, அல்லாஹ் ரெண்டு மூணு அஞ்சு பத்து ரெண்டு கோடி கடவுள், இது எல்லாத்தை விட்டும் சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தூய்மையானவன். அம்மா யுஷ்ரிகூன்.
நீங்கள் இணை வைப்பதை விட்டும் அல்லாஹ் தூய்மையானவர். சகோதரர்களே, பதினஞ்சு கேள்விக்கு பிறகு அல்லாஹ் சொன்ன ஒரு பதில் தான் இது. திரும்பியும் பதினஞ்சு கேள்வியை ஞாபகப்படுத்துறேன் பாருங்க. அல்லாஹ் எங்கள்கிட்ட கேட்கக்கூடிய கரண்ட் ஷாட் இது, சாதாரண கேள்விகள் அல்ல. நல்லா ராவைக்கு இருந்து யோசிங்க, விளங்கும். முதலாவது கேள்வி இந்த நபியை பத்தி, அம் யகூலூன ஷாஇர், என்ன இந்த நபி ஒரு கவிஞர்னு சொல்றீங்களா? அப்படின்னு அவர் அழிஞ்சிருவார் நினைக்கிறீங்களா? ரெண்டாவது கேள்வி, அம் தஅமுருஹும் அஹ்லாமுஹும் பிஹாதா, உங்களோட புத்திகள் இப்படித்தான் ஏவுதா? அல்லாஹ் இல்ல, ரசூல் இல்ல, குர்ஆன் இல்ல. அம்ஹும் கௌமுன் தாகூன், அல்லது நீங்க வரம்பு மீறிய கூட்டமா? அம் யகூலூன தகவ்வலா, இந்த குர்ஆன் இட்டு கட்டப்பட்டதுன்னு சொல்றீங்களா? ஏழு மண்டா குர்ஆன் மாதிரி ஒண்ணு கொண்டு வாங்க உங்களால் ஏழு மண்டா. அஞ்சாவது, அம் குலிகூ மின் கைரி ஷை, நீங்கள் படைக்கப்படாதவர்கள் என்று சொல்கிறீர்களா? அம் ஹுமுல் காலிகூன். ஆறாவது, அல்லது நீங்க தான் படைத்தீர்களா? அல்லது அம் ஹலகுஸ் ஸமாவாதி வல் அர்த, வானங்கள் பூமியை படைத்தது நீங்களா? அல்லது அம் இந்தஹும் ஹஸாயினு ரப்பிக், ரப்புடைய பொக்கிஷம் உங்களோட கையிலே இருக்குது. அம் ஹுமுல் முஸைத்திரூன், அல்லது நீங்கள் சாட்டப்பட்டு விட்டீர்களா? பத்தாவது, அம் லஹும் சுல்லம், அல்லது உங்களுக்கு ஏணி இருக்குதா வானத்துக்கு ஏறிட்டு போய் பேசுறதெல்லாம் கேட்டு வாரதுக்கு? அம் லஹுல் பனாத்து வலகுமுல் பனூன். பதினோராவது கேள்வி, அல்லாஹ்வுக்கு பெண் பிள்ளைகளும் உங்களுக்கு ஆண் பிள்ளைகளுமா? பன்னெண்டாவது, அம் தஸ்அலுஹும் அஜ்ரா, இஸ்லாத்தை பின்பற்றதுக்கு காசு தேவையா? ரசூலுல்லாஹ் அல்லது உலமாக்கள் இஸ்லாத்தை பின்பற்றணும்டா காசிதான்னு கேட்கிறாங்களா? பதிமூணாவது, அம் இந்தஹுமுல் கைப், அல்லது உங்களோட மறைவான அறிவு இருக்குதா, எழுதி வச்சிருக்கிறீங்களா? பதினாலாவது, அம் யுரீதூன கைதா, அல்லது சூழ்ச்சி செய்ய போறீங்களா இஸ்லாத்துக்கு, அல்லாஹ்க்கு, குர்ஆனுக்கு? நீங்க தான் சூழ்ச்சியில மாட்டுவீங்க. பதினஞ்சாவது, அம் லஹும் இலாஹுன் கைருல்லாஹ், அல்லது அல்லாஹ் அல்லாத வேறு கடவுள் உங்களுக்கு இருக்குதா சொல்லுங்க பாப்போம் என்று சொல்லிட்டு அல்லாஹ் முடிக்கிறார். சுப்ஹானல்லாஹ், நீ எத்தனை கடவுளை வச்சிருந்தாலும் உங்களுடைய இணையை விட்டும் அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன். அம்மா யுஷ்ரிகூ.